விடுதலை சிறுத்தை கட்சி நடத்துகின்ற எத்தனையோ விழாக்களில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன், மகிழ்வோடு அதிலே பங்கேற்றிருக்கின்றேன். ஆனால் இந்த இளவந்திகை திருவிழா என்பது கூடுதலான மன நிறைவையும் கூடுதலான பெருமையையும் தருகின்ற ஒரு விழா. எழுச்சி தமிழர் இங்கே அமர்ந்து விருதாளர்களை கௌரவிக்கின்றார் என்றால், அவர் கையால் விருது பெறுவது ஒரு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்றால், அந்த நிகழ்ச்சியிலே நானும் பங்கேற்று இந்த அருமையான கலைஞர்கள் இந்த சமூகத்திற்காக அளித்திருக்கின்ற கொடையை குறித்து நன்றியோடு நினைவு கூறுவது என்பது உண்மையிலே ஒரு அர்த்தம் பொதிந்த மாலைதான் எனக்கு. ஒரு பத்திரிகையாளர் மகாத்மா காந்தி, ஜின்னா, அண்ணல் ambedkar 3 பேரை பேட்டி காண்பதற்கான வாய்ப்பு அவருக்கு ஒரு நாளில் தரப்படுகின்றது. அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த நேரம் ஒரு 9 மணி, இரவு 9 மணி அளவில் ஜின்னா அவர்களை சந்திக்க, 9:30 மணி அளவில் அண்ணல் ஐயா மகாத்மாவை, நம்முடைய மகாத்மா காந்தியை சந்திக்க, 10 மணி அளவில் அண்ணல் அவர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. தன்னுடைய பல்வேறு பணிகளினால் தாமதமாகி தாமதமாகி 10 மணிக்கே ஜின்னாவை சென்று சந்திக்க அவரால் முடிந்தது. 10 மணிக்கு ஜின்னா அவர்கள் காத்திருந்து விட்டு படுக்க சென்று விட்டதாக சொல்லப்பட்டது. தன் மீதுதான் தவறு, 9 மணிக்கு செல்ல வேண்டியவர் 10 மணிக்கு வந்திருக்கிறோமே என்று வருத்தப்பட்டு கொண்டே மகாத்மா காந்தி அவர்களை சந்திக்க செல்கிறார். காந்தியாரும் அதுவரை அமர்ந்து காத்திருந்து விட்டு அவரை சந்திக்க செல்லும் பொழுது 10:30 10:45 ஆகி விடுகின்றது. அவரும் உறங்க சென்று விட்டதாக அவருக்கு செய்தி சொல்லப்படுகின்றது. இப்படியாக அண்ணலை அவர் சந்திக்க செல்வதற்கு இரவு 12:30 மணியை தாண்டி விடுகிறது. ஆனால் அண்ணல் ambedkar உறங்காமல் விழித்துக் கொண்டிருக்கின்றார். அவரிடம் சென்று இந்த பத்திரிகையாளர் நன்றி தெரிவித்த பின்பாக, உங்களுக்கு முன்பாக 2 பேரை நான் சந்திப்பதற்கு எனக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது, என்னுடைய கால தாமதத்தினால் அவர்களை நான் சந்திக்க இயலவில்லை. ஆனால் நேரம் கடந்த பின்பும் கிட்டத்தட்ட 12:30 1 மணி என்பது அடுத்த நாளை நெருங்கிவிட்ட இந்த பொழுதிலும் நீங்கள் இன்னமும் விழித்துக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்கின்றார். அதற்கு அண்ணல் சொன்ன பதில் உலக பிரசித்தி பெற்ற பதில். அவர்களுடைய மக்கள் எல்லாம் ஏற்கனவே விழித்துக் கொண்டு விட்டார்கள், ஆகவே அவர்கள் உறங்கச் சென்று விட்டார்கள். என்னுடைய மக்கள் இன்னமும் விழிக்க வேண்டும், அதற்காக நான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அண்ணலுடைய அவருடைய வழியிலே இன்றைக்கு நான் சொன்னது போல குரலற்றவர்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த குரலைத்தான் திரைப்படமாக தம்பியும் சு தமிழ்ச்செல்வியும் நம்முடைய அரசமுருகு பாண்டியனும் கங்கு என்கின்ற அந்த புதினம் மிக பரவலான ஒரு தாக்கத்தை உருவாக்கி இன்றைக்குத்தான் அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. குழந்தைகள் இலக்கியத்தை எழுதிய அந்த தோழரும், மிக குறிப்பாக என்னுடைய தங்கை கிரேஸ் பான் அவருடைய அந்த நூலுக்கு நான் தான் அணிந்துரை வழங்கி இருக்கின்றேன். இப்படி அத்தனை பேரும் குரலற்றவர்கள். அந்த குரலை கலை என்கின்ற ஆயுதத்தின் மூலமாக செய்பவர்கள் தான். அண்ணல் ambedkar தொடங்கிய அந்த பத்திரிகை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், மூக் நாயக். முதன் முதலில் அவர் அதனுடைய அர்த்தம் ஊமையர்களின் தலைவன். அந்த பத்திரிகையை அவர் துவங்கிய பொழுது அந்த பத்திரிகைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற விளம்பரம் கொடுப்பதற்கு நம்முடைய திலகர் அவர்கள் நடத்திய சுதந்திர போராட்ட காங்கிரஸ் தியாகி திலகர் அவர்கள் நடத்திய அந்த பத்திரிகையிலே பணமும் செலுத்தி அதற்கான விளம்பரம் கொடுப்பதற்காக அண்ணல் ambedkar முயற்சிக்கின்றார். ஆனால் அது வழங்கப்படவில்லை. அந்த பத்திரிகைக்கு நடந்த அதே கதைதான் நம்முடைய மதிப்பிற்குரிய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் நடத்திய பறையன் இதழுக்கும் நடந்தது. பறையன் இதழை சுதேசமித்திரன் இதழுக்கு ஒரு ஆண்டு முடிந்தவுடன் அந்த இதழுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த இதழ் எப்படி வந்திருக்கிறது என்பதை பார்த்து ஒரு ஆய்வு செய்வதற்காக. அப்பொழுது CR Narasimhan அவர்கள் தான் எடிட்டராக இருக்கின்றார். இது நான் பத்திரிகைகளிலே புத்தகங்களிலே படித்த செய்தி. அவருடைய மேசையின் மீது பறையன் இதழ் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை கைகளிலே கூட எடுத்து பார்க்காமல் எழுதுகின்ற கோல் இருக்கின்றது அல்லவா, குச்சி, எழுதுகோலினுடைய அந்த பேனா முனையை தொட்டு திருப்பினார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய சமூகத்தின் மேல் அழுத்தப்பட்ட அந்த ஒரு அடையாளம் இருந்தது. ஆனால் நாம் அத்தனை பேரையும் நாம் ஒருங்கிணைந்து கற்றுக்கொள்வோம், கற்பிப்போம், போராடுவோம். இன்றைக்கு எழுப்பி தட்டி எழுப்பி ஒன்றாக இணைத்துக் கொண்டு செல்பவர் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அவருடைய முழு முயற்சியினால் நடத்தப்படுகின்ற இந்த இளவந்திகை திருவிழா என்பது ஏலவே நம்முடைய தோழர் யாழநாதி அவர்கள் சொன்னது போல சமூகத்திலே இன்றைக்கு நம்மை அச்சுறுத்துகின்ற மிக கொடிய விஷயமாக இருக்கின்ற இந்த ஆணவ கொலைகளுக்கு மாற்றாக நாம் இந்த இளவந்திகை திருவிழாவைத்தான் முன்வைக்க வேண்டும். காதல் நம்மோடு கடந்து நம்முடைய ரத்தங்களிலே இருந்திருக்கின்ற காலந்தோறும் தொன்று தொட்டு நம்முடைய இதயங்களில் வருகின்ற ஒரு உணர்வு. சங்க காலத்திலிருந்தெல்லாம் உதாரணங்களை சொன்னார்கள். மகாகவி பாரதியாரும் சொல்லி இருக்கின்றார், காதல் ஒருவனை கைப்பிடித்தே என்று. நாம் அறியாத விஷயம் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் வெறுப்பை விதைக்கின்றவர்கள் மத்தியிலே அன்பை நாம் பரிசாக கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஹிட்லருடைய அந்த மிகப்பெரிய செயல் திட்டத்தின் ஒரு அங்கமாக புத்தகங்களை கொளுத்துகின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயமாக அவன் அந்த செயல் திட்டத்திலே அங்கம் வகித்தது. பெர்லின் நகரத்திலே இருக்கின்ற அத்தனை புத்தகங்களையும் கொளுத்தி எரிக்கப்பட்ட பொழுது மாற்றாக அந்த பெர்லின் நகரத்தை சார்ந்த மக்கள் மாற்றாக முன்வைத்தது மென்மேலும் புத்தகங்களை எழுதுவதைத்தான், மென்மேலும் புத்தகங்கள் மூலமாக அன்பை போதிப்பதுதான். பெர்லின் நகரத்தினுடைய சுவர் இடிக்கப்படுவதற்கு முன்பாக கிழக்கு ஜெர்மனிக்கும் மேற்கு ஜெர்மனிக்கும் இருந்த மிகப்பெரிய விரோதத்தில் சமயங்களில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குப்பைகளை கொட்டுவார்களாம். ஆனால் மறுபுறத்தில் இருப்பவர்களோ இந்த பக்கத்தில் பூங்கொத்துகளையும் பழங்களையும் கொட்டுவார்களாம். அதில இருந்துதான் நாம் நமக்கான படிப்பினைகளை எடுத்துக்கொள்கின்றோம். மிக முக்கியமான படிப்பினை அண்ணல் ambedkar அவருடைய வாழ்க்கையிலிருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அண்ணலுக்கும் ரமாபாய்க்கும் எப்படி திருமணம் நடந்தது? எங்கே திருமணம் நடந்தது? திருமணம் நடந்தது மிகப்பெரிய மண்டபத்திலா? இல்லை, இரவு நேரத்திலே மீன் மார்க்கெட்டிலே தான் இருவருக்கும் திருமணம் நடக்கின்றது. எங்கும் இடம் கிடைக்கவில்லை. அந்த மீன்கள் வியாபாரம் முடிந்த பிறகு அந்த மர மேடைகள் ஒதுங்க வைக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு ஒரு மேடையிலே நம்முடைய அன்பிற்குரிய அண்ணியார் ரமாபாய் அவர்களும் அண்ணல் அவர்களும் இன்னொரு மேடையிலே அமர்ந்து அவர்களுக்கான மணம் முடிக்கப்பட்டது. அண்ணல் அவர்களுக்கு எழுதிய கடிதங்களை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். காதலும் காதலை ஒட்டிய அறமும் தான், அதை கொண்டுதான் இந்த சமூகத்தை ஜெயிக்க முடியும். இந்த பயணத்திலே காதல் துணையாக நீ இருக்க வேண்டும் என்று அவர் எழுதிய அந்த கடிதங்கள் தான் இந்த இளவந்திங்கை திருவிழாக்கான டேக்லைன் அல்லது இதற்கான மிக முக்கியமான டாக்குமெண்ட் என்று நாம் சொல்லலாம். பப்லோ நெருடாவை அறிவீர்கள். அவரை கைது செய்வதற்காக சிலேயில் அவர் நலிவுற்று இருந்த பொழுது இராணுவம் செல்கின்றது. அவர் சொல்கின்றார், நன்றாக தேடி பார்த்துக் கொள்ளுங்கள் என்னுடைய வீடை, இங்கே இருக்கின்ற ஒரே ஒரு அபாயகரமான பொருள் கவிதைதான் என்கின்றார். மாரி செல்வராஜிடம் இருக்கின்ற ஒரே ஒரு அபாயகரமான பொருள் கலைதான். எழுச்சி தமிழரிடம் இருக்கின்ற ஒரே ஒரு அபாயகரமான பொருள் அவர் எழுச்சி தமிழராக, உரிமைகளின் குரலாக, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான தலைவராக இருக்கின்றார் என்பதுதான். அவற்றை அவர்கள் எப்படி முன்வைக்கின்றார்கள்? வெறும் பிரச்சார துணியாக மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சாரத்தை கலையின் வாயிலாக எப்படி மக்களுக்கு மெருகூட்டி ஆனால் முலாம் இல்லாமல் பூச்சிக்களற்று வழங்குகிறார்கள். அந்த கலைப்படைப்பின் வாயிலாக காதலை, அன்பை, மிக குறிப்பாக எனக்கு தம்பியினுடைய அந்த பன்றிக்குட்டி சித்திரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் வெயில் அவர்களுடைய கவிதை தொகுப்பு தான் எனக்கு நினைவிற்கு வந்தது. யாருடைய மனதை விட்டும் அகலா வண்ணம் அந்த பன்றிக்குட்டி என்பது ஒரு மிகப்பெரிய உவமையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பன்றிக்குட்டி என்பது வெறும் பன்றிக்குட்டி அல்ல. அங்கு கும்பிடுறஞ்சாமி என்று இருந்தவர்களுக்கும் நமஸ்காரம் என்று இருந்தவர்களுக்கும் இடையில் வணக்கம் என்கின்ற சொல்லை முன்வைத்தவர்கள் இவர்கள்.
இதுதான் புனிதம், இது கீழே என்றிருந்த அந்த இரண்டு எதிர் திசைகளுக்கும் இடையில் பன்றிக்குட்டியை வைத்து இது நாங்கள், இதை நாங்கள் தூக்கி கொண்டாடுவோம் என்கின்ற ஒரு அரசியலை கலை வாயிலாக முன்னெடுத்தவர் அவர். அந்த திரைப்படமாகட்டும், இங்கே வைக்கப்பட்டிருந்த படைப்புகளாகட்டும், கிடை என்கின்ற அந்த புதினம் தொடங்கி அல்லது அரசமுருகு பாண்டியனுடைய எல்லா புதினங்களிலும் நாம் முன்வைப்பது அன்பைத்தான். அந்த அன்பைத்தான் எழுச்சி தமிழர் அவர்களும் இந்த விழாவின் மூலமாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வைக்கிறார்கள். உரிமைகளுக்காக முழங்குவோம், உரிமைகளை ஒருபொழுதும் நாம் விட்டுத்தர மாட்டோம். அதே சமயத்தில் வெறுப்பிற்கு மாற்றாக அன்பை, காதலை முன்வைப்போம். வைக்கப்படுகின்ற, பரிமாறப்படுகின்ற இந்த அன்புதான் ஆணவ கொலைகளுக்கு மிக மிக வலிமையான எதிர்ப்பான ஒரு ஆயுதமாக இருக்க முடியும். சுதந்திரம் தந்துவிட வேண்டும் என்று சர்ச்சில் முடிவெடுத்து விடுகின்றார். ஒரு பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு காந்திஜியை பார்த்து பயம் வந்து விட்டதா, சுதந்திரம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்து விட்டீர்களே என்று. அதற்கு சர்ச்சில் பதில் சொல்லுகின்றார், நான் ஒரு கையை வைத்து அடிக்க ஓங்கினால் காந்திஜி இன்னொரு கையை வைத்து அடிக்க வந்தால் அவருக்கு நான் பயப்படலாம். அவர் ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு வந்தால் நான் கத்தியை எடுத்துக்கொண்டு போய் சண்டை போடுவேன். அவர் ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வந்தால் நான் பீரங்கியை கொண்டு எதிர்ப்பேன். ஆனால் அவரோ நிராயுத பாணியாக அகிம்சை என்கின்ற உலகின் மிக வலிமையான ஆயுதத்தோடு என் முன்பாக நிற்கின்றார். என்னால் எப்படி அவரை வெல்ல இயலும் என்று. அப்படித்தான் நாம் இந்த அன்பு என்கின்ற வலிமையான ஆயுதத்தை, காதல் என்கின்ற வலிமையான ஆயுதத்தை இந்த சமூகத்தில், அதில் குறிப்பாக இந்த கலப்பு திருமணம் என்கின்ற சொல்லை நாம் ஒழித்தாகிவிட்டது. கலப்பு திருமணம் என்ற சொல் வந்த பொழுது தந்தை பெரியார் கேட்டார், என்ன கலப்பு திருமணம், மாடுக்கும் மனுஷனுக்குமா நடக்குது? சாதி மறுப்பு திருமணம். சாதி மறுப்பு திருமணத்திற்கு அடிநாதமாக இருப்பது காதல் தான், அன்புதான். அதை முன்னெடுக்கின்ற இந்த திருவிழா, தோழன் யாதி அவர்கள் சொன்னது போல அடுத்து வருகின்ற வருடங்களில் மிக நீண்ட நாள் நிகழ்வாக நடக்க வேண்டும். நிச்சயமாக அந்த நிகழ்விலும் நான் பங்கேற்பேன் என்று சொல்லி காதல் குறித்த எனக்கு ஒரு மிக பிடித்த கவிதையோடு இதனை நிறைவு செய்கின்றேன். ஏன் என்னால் இந்த காலத்தின் விரைவிற்கும் மாற்றங்களுக்கும் ஏற்ற புதிய கருவினை எழுத முடியவில்லை? ஏன் புதிய கண்டுபிடிப்புகளை மறுதளித்து அவை பயணிக்கின்ற தடத்தையும் புறக்கணித்து உன்னை பற்றி மட்டுமே எழுதுகின்றேன்? ஓ காதலே, காதலியே, எனது ஒரே வாதமும் பிரதிவாதமும் நீங்களே. காதலே, காதலியே, எனது ஒரே வாதமும் பிரதிவாதமும் நீங்களே. என்னால் முடிந்ததெல்லாம் ஆதி உணர்வான உன்னை சமீபத்திய புதிய வார்த்தை என்னும் அழகு ஆடைகளால் அலங்கரித்து அதில் தோற்பதுதான். அழகு ஆடைகளால் அலங்கரித்து அதில் தோற்பதுதான். ஏற்கனவே தீர்ந்து போனவற்றை மறுபடியும் தீர்ப்பது, எழுதி தீர்ப்பது, எழுதியே தீர்ப்பது. ஆனாலும் என்ன, சூரியன் தினமும் பழையதும் புதியதும் தானே. என் காதலும் அப்படித்தான். சொன்னதை சொல்வது புதிதாய் தீராததாய். நன்றி.